சொந்த வீடு கட்டணுன்ற ஆசையோடு இருக்கவங்களா நீங்கள்? அப்போ வாங்க, ஒரு வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாகுன்றதை பார்ப்போம். வணக்கம், என் பேர் சரவணா. வாங்க, நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி ஒரு வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாகுன்றதை பார்ப்போம். முதல்ல எவ்வளோ square feet வீடு கட்டணும், இல்லை எத்தனை ரூம் வச்சு வீடு கட்டணுன்றதை நம்ம டிசைட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஒரு 3 BHK வீடு வேணும் அப்படின்னு டிசைட் பண்ணுவோம். அப்போது ஒரு 1200லேருந்து 2000 square feet சைஸில் வீடு கட்டணும். கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ரைஸ் வந்து per square ஃபீட்க்கு 2300 rupees. ஒரு 1200 square feet 3 BHK வீடு கட்டுறதுக்கு 1200 square feet into 2300 ருபீஸ்னு போட்டோம்னா 27,60,000 ஆகும். அது அப்படியே ஒரு 2000 square feet வீட்டுக்கு கேல்குலேட் பண்ணி பார்த்தோம்னா 2000 square feet into 2300 ருபீஸ்னு போடுறப்ப 46 லட்ச ரூபா, அதாவது 46 lakhs ஆகும். நம்மள நிறைய பேர் இது மட்டும்தான் நமக்கு வீடு கட்டுறதுக்கு ஆகிற செலவுன்னு நினச்சிப்போம். பட் இது மட்டும்தான் வீடு கட்டுற செலவானா அப்படி இல்லை. வீடு கட்டுறப்ப அதை சுற்றி இன்னும் சில செலவுகள் ஆகும். அது எல்லாத்தையுமே சேர்த்து தான் நம்ம பட்ஜெட்டில் பார்க்கணும். பட்ஜெட்டில் என்னெல்லாம் கன்சிடர் பண்ணணும்னா அப்ரூவல் வாங்குறது, போர் போடுறது, EB connection வாங்குறது, construction cost, interior cost, அப்புறம் காம்பவுண்ட் வால் பண்ணுறது, அப்புறம் டேங்க் எதுவும் கட்டணும்னா அந்த Tank cost, இது எல்லாமே நம்ம பட்ஜெட்டில் இன்க்ளூட் பண்ணி தான் பார்க்கணும். இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்ப்போம். ஃபஸ்ட் அப்ரூவல் வாங்குறது. அப்ரூவல் வாங்குறதுக்கு எவ்வளோ செலவாகும்னா அது square feet பொறுத்து தான் டிஃபர் ஆகும். ஒரு 2000 square feet வீட்டுக்குன்னு நம்ம கேல்குலேட் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. அப்புறம் 1200 square feet வீட்டுக்கும் நான் என்ன ஆகுன்றதை சொல்கிறேன். 2000 square feet வீட்டுக்கு ஒரு 1.2லேருந்து 1.4 lakhs ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா EB connection. EB connection வாங்குறதுக்கு சைட்டுக்கு பக்கத்துலேயே நியர்பை EB post ஒரு 100 மீட்டருக்குள்ளே இருந்துச்சுன்னா ஒரு 7,000லேருந்து 10,000க்குள்ளே தான் செலவாகும். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா போர் போடுறது. போர் போடுறது நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி வேரி ஆகும். 100 அடியிலையும் தண்ணி இருக்கும், 300 அடியிலையும் தண்ணி இருக்கும். நம்ம ஒரு 300 அடின்னு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிப்போம். 300 அடி போர் போடுறதுக்கு ஒரு 1.2 lakhs ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிறதுக்கு எவ்வளோ செலவாகுதுன்றது. அந்த Construction Cost தான் நம்ம முன்னாடியே 2000 square feet வீட்டுக்கு 46 lakhs ஆகும்னு பார்த்தோம். அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டில் என்னெல்லாம் இன்க்ளூட் ஆகும்னா லைக் பீம் போடுறது, காலம் போடுறது, பிரிக் ஒர்க் பண்ணுறது, பிளாஸ்டிங் பண்ணுறது, பெயிண்ட் அடிக்கிறது, டெய்ல் ஒட்டுறது, இது எல்லாமே இன்க்ளூட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா over head tank. Over head tank வந்து ஜென்ரலாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்களே சின்டெக்ஸ் டேங்க் வைப்பாங்க. சின்டெக்ஸ் டேங்க் வேணாம், நமக்கு வந்து பிரிக் வச்சு சிமெண்ட் வச்சு டேங்க் கட்டணும் அப்படின்னா அதுக்கு வந்து இப்போ லிட்டருக்கு 20லேருந்து 30 ருபீஸ் வரையும் ஆகும். ஓவர் ஹெட் டேங்க்குக்கு 90,000 ருபீஸ்னு கன்சிடர் பண்ணிப்போம். அடுத்து செப்டிக் டேங்க்கு. செப்டிக் டேங்க் வந்து கார்ப்பரேஷன் ஏரியாவில் தேவைப்படாது. அதாவது பாதாள சாக்கடை இருக்கிற இடத்துல செப்டிக் டேங்க் தேவைப்படாது. மற்ற இடத்துல செப்டிக் டேங்க் தேவைப்படும். செப்டிக் டேங்க் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு பர் லிட்டருக்கு 20 ருபீஸ்னு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கப்போம். 6000 லிட்டரு செப்டிக் டேங்க் கட்டுறதுக்கு 1,20,000 ஆகும். அடுத்து சம்பு. சம்ப் வந்து கார்ப்பரேஷன் வாட்டர் ஸ்டோர் பண்ணுறதுக்கு சம்பு ஜென்ரலாக ஒரு 3000 லிட்டர் இருந்தாலே போதும். அதுக்கும் ஒரு 60,000 ஆகும்.
நெக்ஸ்ட்டு வந்து இன்டீரியர். இன்டீரியர் வந்து நம்ம லம்சமாக கன்சிடர் பண்ண போகிறோம். அதாவது மொத்தமாக ஒரு அமௌண்ட் கன்சிடர் பண்ண போகிறோம். அந்த அமௌண்ட்டில் என்னெல்லாம் பண்ணலான்னா TV unit, modular kitchen, pooja unit, ஒரு ரூமுக்கு ஒரு கபோர்ட், இது எல்லாமே பண்ணலாம். அப்ராக்சிமேட்டாக இதெல்லாம் செய்கிறதுக்கு இன்டீரியர் ஒரு 7 lakhs consider பண்ணிப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா காம்பவுண்ட் வால். காம்பவுண்ட் வால் வந்து நம்ம லேண்டோட சைஸ் பொறுத்து தான் சொல்ல முடியும். நம்ம வந்து லேண்டோட சைஸ் 30 by 50ன்னு கன்சிடர் பண்ணிப்போம். இப்போ 30 by 50 லேண்டுனா ஒரு ஆல்மோஸ்ட் 150 ஃபீட்டு கிட்ட நம்ம காம்பவுண்ட் வால் கட்டுற மாதிரி இருக்கும். 150 ஃபீட்டுக்கு ரெடிமேட் காம்பவுண்ட் வால் கட்டினோன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 52,000 கிட்ட ஆகும். அதுவே காலம் பீம் போட்டு பிரிக் வச்சு கட்டினோன்னா ஒரு 2,85,000 கிட்ட ஆகும். ஒரு வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாகும்னு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks.